அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா அழகர் மலை கோவிலை பற்றி தாங்க. அழகர் மலை கோவிலில் கள்ளழகர் பற்றி நீங்கள் இதுவரையுமே அறிந்திடாத ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நடைபெற இருக்குது. கள்ளழகர் திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா மதுரை தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் கொட்டகை முகூர்த்தமும் நட நிகழ்ச்சியும் நடைபெறுங்க. விழாவையொட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரம் பொன் சப்பரத்தில் வைக்கப்படும் யாழிய முகத்திற்கு பூஜைகள் செய்யப்பட்டு கொட்டகை அமைக்க முகூர்த்த கால் ஊன்றும் நிகழ்வும் நடத்துவாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வண்டியூர், தேனூர் மாவட்டத்தில் இது போன்ற முகூர்த்தம் நடும் விழாவும் நடைபெறுங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா கொட்டகை முகூர்த்தத்துடன் துவங்கினாலுமே மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா வாஸ்து சந்தியுடன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்க இருக்குது. கோவில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்குது. ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட தலமும் இது. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் மூலவருக்கு சுந்தரராஜ பெருமாளுக்குமே தைல பிரதிஷ்டை செய்வது வழக்கமாக வச்சிருக்காங்க. மதுரை சித்திரை திருவிழா மிகவும் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற ஒரு விழான்னு சொல்லலாம். எதிர் சேவை, வைகை ஆற்றில் இறங்குவது போன்ற முக்கிய நிகழ்வுகள் இந்த நிகழ்ச்சியின் போது நடைபெறுங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா அழகரோ அல்லது அழகிய தோளுடையான் சுந்தரபாகி என்ற பெயரில் அழைக்கப்படுறாரு. தாயார் பார்த்தீங்கன்னா சுந்தரவள்ளி. இங்கு வழங்கப்படுகின்ற தீர்த்தம் தான் நுபுர கங்கை எனும் சிறு சிலம்பாறு தீர்த்தங்க. விமானம் பார்த்தீங்கன்னா சோமசுந்தர விமானம். உற்சவர் யாருன்னா கள்ளழகர். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் மூலவராக இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை என்னும் தைல காப்பு நடப்பது மிகவும் சிறப்பான விழாவாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை முதல் ஆடி அமாவாசை வரையிலான ஆறு மாத காலத்துக்குமே நடைபெறுதுங்க. இந்த தைல பிரதிஷ்டை நடக்கும் காலங்களை பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து உற்சவரை மட்டும் வழிபட அனுமதிக்கப்படுவாங்க. கோவிலுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு வாய்ந்த நெய்வேத்தியத்தை படைப்பாங்க. அதே போல தாங்க இந்த அழகர் மலை அழகருக்குமே தோசையை நெய்வேத்தியமாக செய்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை வந்து இறைவனுக்கு படைத்து அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. இந்த கோவிலுடைய சிறப்பும் தெரிஞ்சுக்கணும். அழகர் கோவில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களை ஒன்றாக இருக்குது. ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம் தான் இதுங்க. திருமணிஞ்சோலை, மாவிருங்குன்றம், சோலைமலை போன்ற பெயர்களால் அழைக்கப்பட்டு வருது. கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமியை ஸ்ரீ பரமசுவாமினும் உற்சவரை அழகர்னு சுந்தர பெருமாள்னு அழைக்கிறாங்க.
கோவிலுடைய வரலாறும் ஒரு சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாங்க. பாண்டிய மன்னர்களும் விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோருடைய ஆட்சி போது தான் இந்த கோவிலுக்கான திருப்பணிகளை நடத்தியிருக்காங்க. கோயிலில் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமநாத விமானம் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக அமைச்சிருக்காங்க. முழுமை அடையாத ராஜகோபுரமாக இது அமைஞ்சிருக்குது. வசந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா இராமாயணம், மகாபாரதம் நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்களாக வரைந்திருக்காங்க. கோவிலை சுற்றியே உள்கோட்டை, வெளிக்கோட்டை எனப்படும் ராணிய கோட்டை, அழகுரி கோட்டை அமைந்திருக்குது. கோவிலை பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பசாமி சன்னதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கதாக இருக்குது. ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா திருமலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்று பெறாத நிலையில இருக்குதுங்க. சிதைந்த நிலையிலும் இந்த கோபுரத்தில் சிற்ப வேலைப்பாடுகள், சிற்பங்களோட உன்னத ஒளி வேலைப்பாட்டினை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு இன்னும் ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னா பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஜவாலா யோக நரசிம்மர் தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா உக்கிர ரூபத்தில் உள்ளதால் நரசிம்மருடைய உக்கிரதத்தை தணிப்பதற்காகத்தான் தினமுமே பார்த்தீங்கன்னா நுபுர கங்கை நீரையும் தயிர், வெண்ணெய், தேன் முதலியவற்றில் திருமஞ்சனம் நடைப நடத்துகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் மூலவருக்கு நேர் பின்புறம் இருக்கிறாரு. அழகர்மலை கோவிலில் அடிவாரத்திலிருந்து நீங்கள் பன்ன ரெண்டு கிலோமீட்டர் உயரத்தில் முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடாக இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகனை கோவிலை நீங்கள் தரிசிக்கலாம். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் ராக்காயம்மன் கோயிலும் நுபுரகங்கை நீரூற்றும் அமைஞ்சிருக்குது. அழகர்மலையில் கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திருவிழா தாங்க தற்போது வரக்கூடிய சித்திரை பெரு திருவிழாங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழான்னே சொல்லலாங்க. இங்கு தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறுகிற மீனாட்சி சொக்கநாத திருக்கல்யாணமும் தேரோட்டம் அழகர் கோயிலிருந்து மீனாட்சி திருக்கல்யாணத்திற்காக மதுரை நகருக்கு செல்லக்கூடிய கள்ளநகருக்கு தலா குளத்தில் எதிர் சேவையும் வைகை ஆற்றில் இறங்குதல் நிகழ்வும் நடைபெறும். வண்டியூர் கோயிலுக்கு எழுந்தருள தசாவதார சேவை என பல முக்கிய நிகழ்வுகளையும் நடத்துகிறாங்க. அழகர் பார்த்தீங்கன்னா கள்ளர் வேடத்தில் வருவதால தான் அழகர் என்று பெயர் கள்ளழகர் என மாறி இருக்குதுங்க. இதனால தான் கள்ளர்கள் இனத்தினருக்கு தலைவராகவும் குலதெய்வமாகவும் அழகர் இருந்து வராரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமி அன்று தான் கோயிலில் தேரோட்டத்தை நடத்துகிறாங்க. மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் வந்து தற்போது துவங்கி நடத்தப்பட்டு வருது. இந்த நிலையில தான் இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா பார்த்தீங்கன்னா முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுவதை அட்டவணையாக வெளியிட்டிருக்காங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒன்றான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் சித்ரா பௌர்ணமி தினத்தில் நடைபெறுவது வழக்கங்க. இதுவும் மிகவும் பிரசித்தி பெற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க.
தமிழகத்தில் மிக முக்கியமான விழாக்களை இதுவும் ஒன்றுங்க. சித்திரை வெயிலுக்கு சவால் விடும் வகையில் தான் வெகு சிறப்பாக நடைபெறும் இந்த விழா பார்த்திங்கன்னா சைவ வைணவ ஒற்றுமையின் வெளிப்பாடாக கொண்டாடப்பட்டு கூடிய ஒரு உற்சவமாகவே சொல்லலாம். பதினாறு நாட்கள் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுது. இந்த விழாவில் தான் மிக முக்கியமான நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணமும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவமும் நடைபெறும். சித்திரை திருவிழா நடைபெறும் மாதங்களை பார்த்திங்கன்னா மதுரை திருவிழா கோலமே பூண்டிருக்குங்க. மதுரை மட்டும் இல்லைங்க, அதை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா அனைத்து மதங்களுமே திருவிழா மாதங்கள் என்றாலும் சித்திரை திருவிழா பார்த்திங்கன்னா வழக்கமான உற்சவங்கள் திருவிழாக்களாக இருந்து முற்றிலும் வேறுபட்டதாகவே இருக்குது. தான் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக நடத்தப்படுது. இந்த நாளில் பார்த்திங்கன்னா மதுரையும் அதன் சுற்று வட்டாரங்களில் இருப்பவங்க நேரடியாகவே சென்று கல்யாண வைபவத்தை கலந்து கொள்வாங்களாம். மீனாட்சி அம்மனுக்கு திருமங்கல்யம் அணிவிக்கும் அதே சமயத்தில் தான் திருமணமான பெண்களும் பலரும் புதிய தாலி கயிறு மாற்றிக்கொள்கிறாங்க. இப்படி மாற்றுவதால் பார்த்திங்கன்னா அன்னை மீனாட்சியம்மையை போல தங்களுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்குன்னு அந்த பகுதி மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. மதுரையில் இருப்பவங்க மட்டும் இல்லைங்க, பல்வேறு மாவட்டங்களையும் உலகில் உள்ள பல இடங்கள் இடங்கள் நாடுகளில் இருக்கும் பெண்கள் கூட டிவியில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் சமயத்தில் திருக்கல்யாண காட்சியை தரிசித்து தாலி சரடி மாற்றிக்கொள்வதை வழக்கமாகவே வச்சிருக்காங்க. இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவில்களை ஒன்று தான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுங்க. இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா எப்போது துவங்குன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏப்ரல் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குது. மே ஆறாம் தேதி மீனாட்சி பட்டாபிஷேகமும், மே எட்டாம் தேதி மீனாட்சி திருக்கல்யாணம், மே ஒன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா மீனாட்சி திருத்தேரோட்டம், மே பத்தாம் தேதி தான் கள்ளழகர் புறப்பாடு, மே பதினோராம் தேதி கள்ளழகர் எதிர்ச்சேவை, மே பன்னெண்டாம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குதல் வைபவமும் நடைபெற இருக்குது. கள்ளழகர் பார்த்திங்கன்னா மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பதற்காக தான் மதுரைக்கு வருவது விழாவினுடைய முக்கிய அம்சங்க. அதே போல் சித்திரை திருவிழாவில் போது பதினான்காவது மற்றும் இறுதி நாளில் தேவேந்திர பூஜையும் நடத்துகிறாங்க. மண் செழிப்பதற்காக நடத்தப்படும் மிக அற்புதமான பூஜை இதுதான். கள்ளழகர் அழகர்மலை சென்றடைந்ததுமே மதுரை சித்திரை திருவிழா நிறைவு பெறுதுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக தான் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் வியாழக்கிழமையில வந்திருக்குது. அதுவும் தன்னுடைய சகோதரனாக இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியில் இந்த ந திருவிழா அமைவது இன்னும் விசேஷமாக இருக்குது. இதிலும் பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வந்திருக்குது.
நாளில் இதுவரையுமே திருமணம் ஆகாதவங்க செல்வ நிலையில உயரணும்னு நினைச்சிங்கன்னா, கர்ம வினைகள் நீங்க வேண்டும்னு நினைப்பவங்களும் இந்த நாளை நீங்கள் மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் சென்று வழிபட்டு வரலாம். கோவிலில் முக்கிய தெய்வம் பார்த்தீங்கன்னா பரம சுவாமி. இந்த கோவிலில் ஊர்வல சிலை அழகராகவும் சுந்தரராஜ பெருமாளை அழைத்திருக்காங்க. இவர் பார்த்தோன்னா மீனாட்சி தேவியினுடைய சகோதரர். இந்த கோவிலில் அழகரின் துணைவியார் கல்யாண சுந்தரவள்ளி சன்னதி இருக்குது. ஆண்டாள், சுதர்சனன், யோக நரசிம்மர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்குது. அழகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா கோயிலுடன் தொடர்புடைய பல புராணங்களை சொல்கிறாங்க. ஒரு புராணத்தின்படி தான் விஷ்ணுவும் சுந்தரேஸ்வரர் மீனாட்சி தேவியினுடைய தெய்வீக திருமணத்தை பார்ப்பதற்காக வந்திருக்காரு. துரதிருஷ்டவசமாக அவர் வருவதற்கு முன்பே திருமணம் நடந்து விட்டதாகவும், இதன் காரணமாக தான் வைகை நதிக்கரையில இருந்து திரும்பி விட்டார்னோ, கோயில் விஷ்ணுவின் ஒரு வடி வடிவமான அஜர் பகவான் வசிக்கும் இடமாக சொல்லப்படுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.